இங்கே நான் சாமியான் கூப்பிடுற இளையராஜா அவர்களே, அவர்களை வந்து இவரை பற்றி பேசணும்னு சொன்னால் நிறைய பேசலாம், நிறைய பேசலாம். ஆனால் ஒரு நேரம் கருதி சிஎம் அவர்களுடைய நேரம் அது ரொம்ப நான் எடுத்துக்கக்கூடாது. அதுக்காக சில விஷயங்கள் மட்டும் இளையராஜா அந்த மாதிரி ஒரு இளையராஜா ஒரு இசையமைப்பாளராக உலகத்தில் வாழும் அனைத்து தமிழக மக்களின் ரத்தம் நாரி நரம்பில் வந்து அவருடைய இசை, அவருடைய பேர் ஊறி போயிருக்கு. இப்போ ஜஸ்ட் ஒரு நோட் அடித்தாலும் எப்படி நீங்கள் பிடிச்சி இது பண்ணுறீங்க பாருங்கள். ஒரு செவன்ட்டீஸ் எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் வந்து அவர் ப- போட்ட பெட்டுகள், ஒரு பாட்டுகள் இப்போ கூட ஒரு ஃபிலிமில் வந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டு போட்டு அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகிடும். இப்போ கூலியில் கூட ரெண்டு பாட்டு வந்து நம்ம அது அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த அவர் இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதை விட ஜாஸ்தி ஒரு மனிதனாக வந்து மகா ம- பெரிய மாமனிதனாக நான் வந்து அவரை நான் பார்த்துருக்கேன். அதுக்கு அவர் மேலே ரொம்ப ரொம்ப கௌரவம். ஒரு ஆயிரத்தி அறுநூறு படங்கள், எட்டுநூறு பாட்டுகள், ஆயிரத்தி ஐநூறு பாடல் பாடியிருக்காரு, ஐநூறு எட்டு பாடு எழுதியிருக்காரு. ஐம்பது வருஷம், இது சாதாரண விஷயமா என்ன? சரி, அவரை வந்துட்டு நான் பல விதங்களில் பல வித ஐம்பது வருஷத்தில் வந்து பல நேரங்களை சந்திச்சிருக்கேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் பார்த்த செவன்ட்டி ஃபோரில் வந்து ஜி கே வெங்கடேஷ் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது, நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது அந்த ஸ்டுடியோ ரவுண்ட் போகும்போது பார்த்தேன். ஒரு சின்ன ப- ஒரு- ஒரு பையன் அதிர்ஷ்டிங்க பார்த்தேன். அதுக்கப்புறம் புவனாவரி கேள்விக்குறியில் வந்துட்டு ஒரு இளைஞன் இளையராஜா இன்சர்ட் பண்ணி ஒரு நல்லா கிளீன் ஷேவ் பண்ணி அவரை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு பார்க்குறேன், கம்ப்ளீட்டாக வந்து ஒரு வேஷ்டி ஜுப்பா போட்டு ருத்ராட்சை போட்டு முடியெல்லாம் வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்து வந்து பொட்டோட இருக்காங்க. ஒரு பார்த்த உடனே நான் சாமியான்னு கூப்பிட்டேன். இது என்ன சாமியான்னு சொன்னேன், இதான் சாமி ஒரிஜினல்னு சொன்னாங்க. அப்போலேருந்து அவர் எப்போவுமே சாமியான்னு நான் கூப்பிடுறேன்.